இக்கூட்டத்திற்கு வருக வருக என வரவேற்கிறேன். இக்கூட்டத்தின் துவக்க நிகழ்வாக வேளாண் துறையின் செய்திக்குறிப்பு. புதுக்கோட்டை மாவட்டத்தின் மழையளவு. புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஆண்டு சராசரி மழையளவு 833.1. புதுக்கோட்டை மாவட்டத்தின் 2024ஆம் ஆண்டின் ஜூலை மாத விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்திற்கு வருகை தந்து தலைமையேற்றிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இக்கூட்டத்திற்கு கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களையும் JD cooperative, MD central bank மற்றும் அனைத்து துறை அலுவலர்களையும் வருக வருக.
புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய அனைத்து விவசாயிகளுடைய சார்பிலே வருக வருக என்று வரவேற்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. அதிலும் நமது ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒரு வேளாண்மை பட்டதாரி. அதற்கு அடுத்து இரண்டு முக்கியமான நகரங்களிலே வேலை செய்திருக்கிறார். ஒன்று சென்னை மாநகரத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவராக பணியாற்றி இருக்கிறார்கள். அந்த மக்களுடைய பழக்க வழக்கம், அந்த அனுபவம் அவர்களுக்கு தெரியும். அதே போல நீலகிரி மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக சிறப்பாக அந்த ஏழை அந்த மலைவாழ் மக்களோடு பயணித்திருக்கிறார்கள். அந்த செலவிலே தெரியும். எங்களுடைய புதுக்கோட்டை மாவட்டம் என்பது ஒரு மழையை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். முற்றிலும் மழை பெய்தால் மட்டும்தான் இங்கே விவசாயம் அல்லது திட்டத்தில் இருக்கு. பாக்கி 50,000 ஏக்கர் வந்து வனத்தோட்ட கழகத்தினுடைய பொறுப்பில் இருக்க வச்சிருக்காங்க. அந்த வனத்தோட்ட கழகத்திலிருந்து எங்களுக்கு மாற்றி அந்த தைல மரங்களை அகற்றி போதுமான மரங்களை நட வேண்டும். அதுக்கு நாங்கள் வழக்கு நடந்துட்டு இருக்கு. இது ரெண்டு வேலையை செஞ்சு கொடுத்தாங்கன்னா, இந்த வேலிக்கருவேல அகற்றுறது, இந்த மூணையும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம். எல்லா ஆட்சித்தலைவர்களும் இதுவரை ஒவ்வொருவரும் ஒரு சாதனை படைத்திருக்கிறார்கள். அதை போல உங்களுடைய சாதனை அடுத்து வருங்காலத்தில் நீங்கள் பெரிய அதிகாரியாக உயர்ந்ததற்கு பின்னாலும் எங்களுடைய மாவட்டத்திலே பேசப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த கோரிக்கையை உங்களுக்கு வைத்து அனைவர் சார்பிலும் உங்களுக்கு எங்கள் வருக வருக என வரவேற்று எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சி.
Okay madam, thank you. Madam, இங்கே பாருங்க. ஓகே, உள்ளே போயிருங்கண்ணே.
எனது காலை வணக்கம்.
ஆவுடையார்கோயில் தாலுகா பூவலூர் கண்மாய் சர்க்கல் வடிகால் வாரி ஆக்கிரமிப்பில் உள்ளது. ஆக்கிரமிப்பை அகற்றி தூர்வாரி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக மணமேல்குடி தாலுகா செமனாமுட்டல் நெற்குப்பம் ஊராட்சிக்கு உட்பட்ட செமனாமுட்டல் கிராமத்தில் பிள்ளையார் கோயில் ஊரணி தூர்வாரி தடுப்பு சுவர் கட்டி தரும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக மணமேல்குடி.
பட்டதா? ஆம். என்னைக்கு என்ன வந்து அழைச்சாங்க, எப்ப என்கிட்ட பதில் சொன்னாங்க? ஒரு தவறான தகவலை கொடுத்துட்டு எப்ப பார்த்தாலும் மகேந்திரன் இதுதான் அவையில வந்து ஒரு தவறான இதை சொல்றாரு அப்படின்னா, நாங்க வந்து குறையை ஏற்றுறோம், ஏத்துக்க முடிஞ்சானே நீர்பிடிக்குள்ள குளத்தோட உள்பகுதியிலே இருந்தா அதை எப்படி நாங்க வந்து இது பண்ண முடியும்? அப்புறம் எப்படி குளத்துல எங்க பகுதியில வந்து பாருங்க மேடம், ஒரு ஆடு மாடு குடிக்கிறது கூட தண்ணி இல்ல. அப்புறம் தைல மரத்தை கொண்டு போய் குளத்தோட நீர்பிடி பகுதியில ஒரு நட்டு இருந்தா எப்படி மேடம் கிடைக்கும், தண்ணி கிடைக்கும்? அதுக்கு மாவட்ட வன அலுவலர் வந்து பதில் கொடுத்துருக்காங்க. கூட்டத்தில் கலந்து கொண்டாரா? ஆம். இந்த பாருங்க மேடம், நீங்களே பாருங்க மேடம். சார் கொடுங்க சார் மேடத்துக்கிட்ட.
இல்ல, நம்புறேன் நான்.
சார் இப்படியான பதில் இருந்தா நாங்க என்ன மேடம், நாங்க வந்து இந்த கூட்டத்துல வந்து
சொல்றதை நான் நம்புறேன். பட் நான் செக் பண்றேன் அது என்ன அப்படின்னு.
சரிங்க நன்றி மேடம். அதே மாதிரி வந்து இங்க பக்கத்துல ஒரு விவசாயி கூட சொன்னாங்க, நான் வந்து அவையில வந்து இதெல்லாம் அவை நாகரிகம் கருதி இதெல்லாம் பேசக்கூடாது, விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டங்கிறத விட விவசாயிகள் குறைகளை கேட்கும் கூட்டம் கூட சொல்லலாம் அப்படின்னு ஒரு விவசாயி சொன்னாரு. அது மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த அவர் மாவட்ட வன அலுவலர் கொடுத்த பதில் பார்த்தா. அடுத்து வந்து ரெண்டாவது கோரிக்கை வந்து நம்ம சென்ற மாதமே நான் ஒரு முக்கியமான கோரிக்கை வச்சேன். அரசாங்கம் ஒரு முக்கியமான இதை வருது, புனண்டாயூர் பிளாக்கை பொறுத்த வரைக்கும் போர்வெலுக்கு தண்ணி கிடைக்காது, திறந்தவெளி கிணறு தான் மேடம். அதுக்கு 13 லட்சம் ரூபா அரசாங்கம் மானியம் தருது. இது சம்பந்தமா எந்த விவசாயிகளுக்கும் தெரியல, ஏன் கூட்டத்துக்கு வர எங்களுக்கே தெரியல. இங்க வந்து ஒரு 10 விவசாயிக்கு மேல எல்லாருமே கேட்கறான். இலுப்பூர் ஆடியோ மேடம் தலைமையில நடந்த கூட்டத்திலையும் கேட்கறான். புன்னடாவில் பிடிஓ அந்த கூட்டத்துக்கு வரதில்லை. இதை விட கொடுமை நாங்க வேளாண் துறை இணை இயக்குநர் ஐயாவுக்கே சொன்னேன், ஐயா இந்த கூட்டத்தில் இதுல பதில் அளிக்கும் போது அனைத்து விவசாயிகளுக்கும் தெரிய வகையில அந்த சம்பந்தப்பட்ட அலுவலர் வந்து சொல்ல சொல்லுங்க, என்ன ஸ்கீம் இருக்கு, அதுக்கு என்னென்ன தகுதி வேணும், யார் வேணாலும் பயனடைஞ்சுக்கலாம், என்னென்ன இது இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு ஐயா நீங்களே எழுப்பி விடல, பயிர் சொல்றதுக்கு எழுப்ப சொல்லல, அவங்களும் வரல, கூட்டத்துக்கு வரல. அதான் உண்மை. ஏன்னா இலுப்பூர் ஆடியோ மேடமே ஒரு 10 நிமிஷம் சத்தம் போட்டாங்க, எந்த வீடியோவுமே வரல, நான் கலெக்டர் மேடத்துக்கு நான் லெட்டர் வைக்கிறேன், உங்களை விட நான் வந்து விவசாயிகள் வந்து நான் வந்து அசிங்கப்படுற மாதிரி இருக்கு அப்படின்னா இலுப்பூர் ஆடியோ மேடம் போய் என்ன வீடியோ போய் கையை பிடிச்சா மேடம் கூட்டிட்டு வர முடியும்? அவங்களுக்கு தனியா ஒரு கார் வசதி இருக்கு, எல்லாம் இருக்கு, ஏன் மதிக்க மாட்டேங்கிறாங்க?
சரி, இந்த கோரிக்கை அடுத்த கோரிக்கை வாங்க. இது இப்ப சொல்லி இல்ல சொல்லிடுவோம், கூட்டுருவோம், கேட்டுருவோம்.
இல்ல சார், சரியான கோரிக்கை சார்.
பிடிஓ இல்ல, பிடிஓ குன்னண்டர் கோயில் பேர் சொல்லுவோம் சார்.
கூட்டத்து இல்ல சார்,
இல்ல, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
ஒரு நிமிஷம்.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க ப்ளீஸ். நான் அவர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். கொஞ்சம் உட்காருங்க.
யாரும் அவர் கேட்கல.
சார், ஒரே நிமிஷம்.
டைம் நீங்க தான் பேசணும்.
நான் சொல்றது கேக்குறீங்களா? 1 மினிட். இது அவங்களும் சொல்லிட்டாங்க, நீங்களும் சொல்லிட்டீங்க. இது என்னோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் இல்லையா? ஸோ அப்போ இந்த கோரிக்கை நீங்க சொல்லிட்டீங்கன்னா you should give me time இல்லையா? நான் அடுத்த மீட்டிங் என்னன்னு பார்க்கணும். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து சத்தம் போட்டோம்னா அது பதிலே கிடைக்காது நமக்கு. அடுத்தது போங்க.
இல்ல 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 மேடம், உங்கள் மேல எங்களுக்கு வருத்தம் கிடையாது.
மேடம், எங்க உங்கள் மேல எங்களுக்கு வருத்தம் கிடையாது. ஏன்னா முதல் கூட்டம் உங்களுக்கு தெரியாது மேடம். சென்ற கூட்டத்தில் தொடர்ந்து நடந்துட்டு இருக்க இந்த பிரச்சனைகள் வந்து
கரெக்ட், நீங்க சொல்லிட்டீங்க. அப்ப அடுத்த கூட்டத்தில் நடந்துச்சுன்னா நீங்க என்ன கேள்வி கேட்கணும்.
சரி, ஓகே மேடம். அடுத்து வந்து நம்ம வந்து கீரனூர் உழவர் சந்தை நமது டிஆர்ஓ மேடமே போன மாசம் சொன்னாங்க. நாங்க கூட்டத்தில் நாங்களும் ஒரு வருஷமா தெரிஞ்சிருக்கோம்.
லேண்டு கொடுக்குறப்ப தானே?
ஆமா மேடம், கொடுத்தாச்சுன்னா எந்த லேண்டு கொடுத்துருக்கீங்க என்னன்னு எங்க விவசாயி தெரியல மேடம். விவசாயிகள் மேடம்
இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்தாச்சு. எந்த லேண்டு என்ன அப்பவே நான் போய் கையெழுத்து போட்டாச்சு.
டிபார்ட்மெண்ட் கொடுத்தாச்சு மேடம். விவசாய மேடம் இது வந்து தனிப்பட்ட மேடம், தனிப்பட்ட அலுவலக கட்டடம் கிடையாது மேடம். இது வந்து விவசாயிகள் உழவர் சந்தைங்கும் போது ஒரு 20 கடையாச்சும் கட்டுவாங்க. உழவர் விவசாயிகள் வந்து காய்கறிகளை கொண்டு வர்றதுக்கு ஏதுவான இடமா தெரியும்ல மேடம். எந்த இது ஒன்றும் ரகசியம் கிடையாது மேடம். இது வந்து
நிர்வாகத்தில் கேளுங்க அடுத்த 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 அந்த நிர்வாகத்தில் கேளுங்க அடுத்து.
காப்பி வேணும்னா கூட வாங்கிக்கோங்க, தெரிஞ்சுட்டு போங்க. கேட்டீங்க, போட்டாச்சு.
அடுத்து வந்து நமது கூட்டுறவு சங்க இணைப்பதிவாளர் அவருக்கு நாங்கள் வந்து ஒரு 4 மாதமாக கோரிக்கை வச்சுருந்தோம். சவுக்கு மரத்துக்கு இது வேணும், பயிர்க்கடை வேணும்னு நீங்க இப்போ சென்ற கூட்டத்தில் வந்து சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்கய்யா. ஆனால் சவுக்கு மரங்க வந்து சுமார் வந்து 3 வருடங்கள் வந்து அதுக்கான இது 3 வருடத்துல வந்து அந்த மண்ணோட தரத்தை பொறுத்து 4 வருடம் கூட ஆகும். ஆனா அதுக்கு வெறும் 17,500 ரூபா தான் ஒதுக்கிருக்கீங்க. ஒரு சாதாரண 100 நாள் பயிரிடக்கூடிய நெல் கடலைக்குன்னா கூட 30,000 ரூபா வரைக்கும் தரீங்க. ஆனா 3 வருடம் பயிரிடக்கூடிய சவுக்கு மரத்துக்கு வந்து 17,500 ரூபா கொடுத்தா அதுக்கான விளக்கமும் நீங்க சொல்லலைங்க சார். எந்த வருஷம் எப்ப கட்ட வாங்கினா எப்ப சவுக்கு மரம் வெட்டி முடிக்க வெட்டி கட்டணும்னா அதுக்கான விளக்கமே யாருக்கும் தெரியல. கூட்டுறவு சங்கத்துல செயலாளர்.
ஆகையினாலே இதை தடை செய்ய வேண்டும். இதுதான் எனக்கு முக்கியமானது. இதை கூட தடை செய்ய வேண்டியது அவசியம் இல்லை. உடனே இது வந்து மறுசுழற்சிக்கு சென்று விடுகிறது. இப்போ முறுக்கு தயாரிக்கிறாங்க, அதில் தான் பேக்கிங் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அது வேர்வை ஏற்பட்டு அது நச்சுத்தன்மை ஏற்படுது. அந்த முறுக்கு, காராச்சேவு இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்து அதுக்கு தடை செய்ய வேண்டும். அந்த மறுசுழற்சி செய்கிறதுக்கு அந்த பிளாஸ்டிக் வந்த உடனே கிராமப்புறங்களில் அவர்கள் கொண்டு போய் இந்த தொட்டியில் போட்டாச்சு. அதை எடுத்து நெருப்பு அடிக்கிறாங்க, அதை எரிச்சு விடுறாங்க. எரிச்சு விடும்போது சுற்றுச்சூழல் பாதிக்குது. என் வீட்டுக்கு பக்கத்திலேயே இதை வந்து மறுசுழற்சி செய்யலாம்ங்கிறது ஆணையில் இருக்கிறது. அந்த மறுசுழற்சிக்கு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் கவனம் செலுத்தி செய்வதே இல்லை. அங்கே எங்க நக்கோவில்குடி ஊராட்சியிலே 3 பணியாளர்கள் இருக்கிறார்கள். அந்த 3 பணியாளரும் அங்க இருக்கிற தொட்டியில இருக்கிற நெருப்பு வச்சு எரிச்சு விட்டு அவங்க போயிடுவாங்க. 3 நாள் இருக்கு. இது கம்மாய் வழியாவது நம்ம உபரி தண்ணி இப்போ 175 கன மீட்டர் தண்ணி வர்றதாக நான் பேப்பர்ல பார்த்தேன். இப்போ அந்த தண்ணி உபரி நீர் வந்து கடலுக்கு போறத நமது அமைச்சரிடம் குறையிட்டு அந்த தண்ணியை ஏரி வழியா வருவதற்கு வாய்ப்பு இருக்கா என்பதை ஆலோசனை செய்து அந்த தண்ணியை நாம் பெற்றுத்தர ஆவணம் செய்ய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறேன்.
அதுல வேலைக்கருவைய 3 வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஏலம் வைக்க மாட்டேங்கிறார். இப்ப கூட அந்த வருத்து வாரியில நாங்களே வெட்டி தரோம்னு சொல்லி போகும்போது நேற்றைய தினம் ஆர்டிஓ அவர்கள் முறையிட்டு உடனே ஆர்டிஓ வந்து சர்வேயரு ஆர்ஐ எல்லாரும் வந்தாங்க, பொதுப்பணித்துறையிலையும் வந்தாங்க. ஆனா பிரசிடண்ட் வந்து தடுக்கிறார், நான் ஏலம் விட்டுக்கிறேன், எந்த புறம்போக்காக என்னை சேர்ந்தது அப்படின்னு ஊராட்சி மன்ற தலைவரை ரீசன் பண்ணி கொடுத்தார். அந்த இடத்துக்குள்ள போய் அந்த விளையாட்டு மைதானம் இருக்கிற இடத்துல போய் ஊரணி வெட்டுறாங்க. இப்ப வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோம்னா அது எங்களுக்கு எனக்கு பவர் இருக்குங்கிறார். எவ்வளவு இடங்கள் வெட்டுறதுக்கு இடம் இருக்கு, அது ஆற்று ஓரமா இருக்கு. இந்த பள்ளி குழந்தைகள் இந்த பந்தடிக்கும் போது அந்த பந்து போய் விழுந்து அந்த தண்ணிக்குள்ள போய் முக்கிழிச்சு எடுக்க முடியுமா? இதுக்கு ஒரு பார்த்து அதையும் மாற்றி அமைக்க வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு, ஆமா, அந்த பள்ளம் வெட்டுறது வந்து குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அப்புறம் குரங்கு.